Vinod வாங்க.
Three, four, five.
நம்ம அன்பு நண்பர் வினோத்தை பாருங்க. ஹாய் சொல்லு வினோத்.
Testing check.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
Test.
அனைத்து சொந்த
One, two, three, four.
பாரத பிரதமர் மருத்துவர் ஐயா போன்றவர்களை பார்ப்பதற்காக சேலத்தில் நடைபெறும் ஒரு பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தில் நாம் அங்கிருந்து உங்களோடு பார்க்கின்றோம் காணொலியில். ஸோ இன்னும் சிறிது நேரத்தில் நம்மளுடைய பாரத பிரதமர் அவர்களும் அதே போல் கூட்டணி கட்சியை சேர்ந்த நம்மளுடைய அன்புக்கும் பண்புக்கும் பாசத்திற்கும் உரிய மருத்துவர் ஐயா ஆகியோரை இன்னும் சிறிது நேரத்தில் நாம் காண இருக்கின்றோம். மாநாட்டு திடலின் முன்பாக தற்போது நாம் அமர்ந்திருக்கின்றோம். சொந்தங்கள் அனைவரும் பார்த்து பயன்பெறுமாறு உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கின்றோம். ஸோ அனைத்து சொந்தங்களும் நீங்கள் இந்த நேரலையை பதிவு செய்து அனைவருக்கும் அனுப்புமாறு கேட்டுக்கொள்கின்றேன். கே எம் எஸ் சுரேஷ் வணக்கம், தமிழ் வணக்கம், தனபால் வணக்கம். ஸோ நம்மளுடைய அன்பு பாச தம்பி, என்னுடைய இதயத்தில் குடிக்கொண்டிருக்கும் வினோத், நம்மளுடைய பிஜேபியினுடைய மாவட்ட விவசாய அணி பொருளாளர், நாங்களாம் அங்கே உட்காந்துருக்கோம். மாவட்ட துணைத் தலைவர் இருக்கிறாரு வடிவேல்ஜி. ஸோ உங்கள் அத்தனை பேர்த்துக்குமே நம்மளுடைய வணக்கங்கள். ஸோ நம்ம சேலத்திலிருந்து தற்போது உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்போ பண்ணையார் மகன் ஆனந்த பாபு வணக்கம் வணக்கம் வணக்கம். ஸோ அனைத்து சொந்தங்களுக்கு வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னும் சிறிது நேரத்தில் மருத்துவர் ஐயா, சின்னையா, பாரத பிரதமர், அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்கள், ஸோ அனைவரும் சந்திப்பார். மாநாட்டு திடலில் தான் இருக்கிறோம். மாநாட்டின் முன்புறம். ஸோ இங்கிருந்தபடியே நீங்கள் பார்க்கலாம். அண்ணாதுரை எடப்பாடி வணக்கம், வேல்முருகன் வணக்கம், சிவபாலன் சேலம் எப்படி இருக்கு? அற்புதமாக இருக்குது, அற்புதமாக இருக்குது. வேற லெவல், வேற லெவல். அருமையான வாழ்த்துக்கள் வேல்முருகன், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வேல்முருகன். தற்போது நேரலை இணைந்துள்ள அத்தனை தம்பிகள் சேலத்திலிருந்து தற்போது இருக்கின்றோம். ரொம்ப நெடிய சிட்டான முறையில் ரொம்ப ஐந்தடுக்கு பாதுகாப்பு, நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு பிரதமரை காண. வேல்முருகன் வறுமையான வாழ்த்துக்கள். ரஜினி வன்னியர் கவுண்டர் வணக்கம், முருகானந்தம் வணக்கம், ரஜினி வன்னியர் கவுண்டர் வணக்கம், சசிகுமார், விஷ்ணுஸ்ரீ. இன்னும் சிறிது நேரத்தில் நாம் பாரத பிரதமரையும் மருத்துவர் ஐயாவையும் காண இருக்கின்றோம். களம் எப்படி உள்ளது? பிரம்மாண்டமான முறையில் உள்ளது களம். ஸோ நமக்கு விவிஐபி நமக்கு முன்வரிசையில் இருக்க கிடைத்தது பாரத பிரதமரை காண. ஸோ நான் அங்கிருந்து நம்மளோட நம் தம்பிமார்கள் அத்தனை பேர் இருக்கின்றார்கள். வினோத் நம்மளோட வீர் நண்பர். ஸோ வினோத் பாருங்க நம்மளோட இருக்கின்றார். ஸோ வினோத் ஹாய் சொல்லு வினோத்.
Test. Testing check.
Vinod பிரபல தொழிலதிபர், பெட்ரோல் பங்க் அதிபர், என் பாசத்திற்கு அன்புக்கு உரியவர்.
Test. One,
அனைத்து சொந்தங்களுக்கும் மாலை வணக்கங்கள். களம் அற்புதமாக இருக்கின்றது. எண்ணற்ற கட்டுக்கடங்கா கூட்டங்கள்.
Two,
நமக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு. அருகிலே இருந்து பிரதமரை பார்ப்பதற்காக ஒரு அற்புதமான வாய்ப்பு கிடைக்கப்பட்டது.
test,
தற்போது இந்த விவிஐபி பாஸ் கிடைக்கப்பட்டு நேற்று கிடைச்சதுன்னு சொல்லியிருந்தேன். அந்த பாஸின் படி நம்ம தற்போது இங்கே அமைந்திருக்கின்றோம்.
test,
அத்தனை சொந்தங்களுக்கும் வேல்முருகன் வணக்கம், வணக்கம், வணக்கம்.
two, three, four.
Surya வணக்கம். சுரேஷ் மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். Thank you Suresh, thank you so much. நல்லா அற்புதமான வசதி செய்து கொடுத்துருக்காங்க. நல்லா ஃபேனு, ஏசி, மைக்கு எல்லா வசதிகளும் செய்து கொடுத்துருக்காங்க.
முன்னாடி வந்தீங்களே, உட்காந்துருந்தார்ல, நீங்களாம் உள்ள உங்களையெல்லாம் உள்ள பிடிச்சி போடலன்னு கேட்டார்ல, அவர் சேலம் மாவட்டம் முன்னாள் தலைவர்.
மாணிக்கம் பிடிசி வணக்கம், வணக்கம் மாணிக்கம் பிடிசி.
அவருக்கு நேற்று நம்ம பாஸ்
எப்படி இருக்கிறீங்க? நலமா மாணிக்கம்?
தெரியாது, உட்காந்துட்டாரு.
நல்லா இருக்கிறீங்களா?
இனிமே அவர் சொல்லி வெளியே விட மாட்டாங்க.
ஸோ இன்னும் சிறிது நேரத்தில் நம்மளுடைய மாநாட்டு திடலில் பாருங்கள், மேடை அருகில் தான் நாம் இருக்கின்றோம்.
எப்பயுமே இந்த மாதிரி விஷயத்துல முன்னாடி வந்துடணும். காலையில வந்து
ஒரு அற்புதமான ஏற்பாடு. நம்ம பிரதமரை நேரில் பார்ப்பதற்கு, அருகிலிருந்து அமர்ந்து பார்ப்பதற்கும் மருத்துவர் ஐயாவையும் சின்னையா மற்றும் கூட்டணி தலைவர்கள் அத்தனை பேர்த்தையும் இங்கிருந்து நேரு நேரில் பார்ப்பதற்காக பார்ப்பதாக நமக்கு பிரத்யேகமாக ஏற்பாடு செய்து கொடுத்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கு நன்றி.
Testing, check, test, testing check, test, test,
so தம்பிமார்கள் அனைவரும் இதை மற்றவரோடு கொண்டு போய் சேருங்கள். மிகப்பெரிய அளவில் இந்த மக்கள் வெள்ளம் அலைபாய்கின்றது பாருங்கள். மாநாட்டு திடலில் எண்ணற்ற மக்கள்.
testing, check, testing check, test,
சொன்ன பிரத்யேகமான காட்சிகள். பாட்டாளி பிரவீன் வாழ்த்துக்கள் அண்ணா, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் பாட்டாளி பிரவீன். சங்கர் பிஎம்கே வாழ்த்துக்கள். மக்கள் வெள்ளம் பாருங்க. எல்லா காவி சொந்தங்கள் அனைவரும் பிரம்மாண்டமான முறையில் அற்புதமான ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்து சேலத்தில் மீடியாக்கள் சங்கமித்துள்ளன. நேரடி நேரலைகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. ஸோ முதல் வரிசையில் நமக்கு ஒரு அற்புதமான பாரத பிரதமரையும் இந்தியாவின் மட்டுமல்ல உலகின் பிதாமகனையும் காண இருக்கின்ற இன்னும் சிறிது நேரத்தில். ஸோ கூட்டணி கட்சி தலைவர்கள் அணி அணியாக வருகின்றார்கள். தற்போது உங்களை எல்லாம் சந்திப்பது எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி, சந்தோஷம். Shankar P M K for the வாட்சிங், thank you. மாநாடு திடல் காவல் அதிகாரிகள் அங்கே மாநாட்டு பந்தலை ஆய்வு செய்து மைக்கில் செக் பண்ணிட்டு வராங்க.
களம் அற்புதமாக இருக்குது கிருஷ்ணஸ்ரீ. பாருங்க, மாநாட்டு பந்தல். ஸோ பிரம்மாண்டமான முறையில் முதல் வரிசையில் நமக்கு இடம் கிடைக்கப்பட்டு நம்ம அங்கே அமர்ந்திருக்கின்றோம். விவிஐபியில் நமக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு. பிரதமரை, இந்தியாவின் பிதாமகனை காண இருக்கின்றோம்.
Testing, check, test, one,
இன்னும் சிறிது நேரத்தில் அவருடைய பேச்சை கேட்க இருக்கின்றோம்.
two, three.
பாருங்க சொந்தங்களே, பண்ணையார் மண் ஆனந்த பாபு வணக்கம்.
Testing, check,
Annadurai Edappadi வணக்கம்.
testing, check, test, one, two, three, four, five.
வணக்கம் வணக்கம் Edappadi வணக்கம். Annadurai வணக்கம். நம்மளுடைய பிஜேபியினுடைய மாவட்ட அன்பு துணைத் தலைவர் வாப்பா வாப்பா ஏய் வாப்பா, என் பாசமிகு நண்பர், இதற்கெல்லாம் ஏற்பாடு செய்து கொடுத்தவர் நம்மளுடைய வடிவேல்ஜி அவர்களுக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க.
Testing, check, testing, check,
மாநாட்டு பந்தல்ல வடிவேல்ஜி அவர்கள் ஹாய் சொல்லுங்க.
testing, check, test, one, two, three, four,
வடிவேல் hi. Vadivel தான் இதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாரு. என்னை இங்கே அழைத்து வந்தது வடிவேல் தான். அவருக்கு இதயபூர்வ நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மாவட்ட துணைத் தலைவர் எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்லுங்க வடிவேல்.
வணக்கம் வணக்கம்.
ஆ, நம்ம வடிவேல் தான் இதுக்கு உத்தியோகம் ஏற்படுச்சு.
five.
அவருக்கு நன்றி.
Testing check, test, one, two, three, four, five.
உட்கார். செய்து கொடுத்தவர் தான். நன்றி மறக்கூடாதில்ல. பிரதமருக்கான ஏற்பாடு செய்து கொடுத்தது இவர் தான் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. பிஜேபியினுடைய மாவட்ட துணைத் தலைவர் அவருக்கு நன்றிகள்.
Testing check, test,
Rajini Vanniya counter வணக்கம் வணக்கம்.
testing, check, testing check, test, one, two, three, four, five.
Shankar Salem அற்புதமான ஒரு பிரம்மாண்டமான ஒரு கூட்டம் நடைபெறப் போகின்றது. எண்ணற்ற மக்கள் வெள்ளம் பாருங்க.
Testing check,
அற்புதமான ஏற்பாடு.
testing check, test, one, two, three, four, five.
Salem ஜாதகமா இருக்குதுப்பா. சேலம் வின் பண்ணிடலாம்பா. மாநாட்டு பந்தல முதல் வரிசையில் நம்ம அமர்ந்திருக்கின்றோம்.
Testing check, test, one, two, three.
so Sivabalan Salem எப்படி இருக்குது? அருமை அருமையா இருக்குது, அருமையா இருக்குது. கூட்டணி தர்மப்படி ஒரு அற்புதமான ஏற்பாடு. இது வந்து நிச்சயமாக வென்று காட்டக்கூடிய கூட்டணி.
Testing check, test, one, two, three, four, five.
தீவிர களப்பணியாற்ற வேண்டும். பண்ணையார்மான் ஆனந்தன் பாபு வணக்கம். தமிழ் வணக்கம்.
Testing, check, test, one, two, three, four, five.
இனி நீங்கள் கேள்வி கேட்கலாம், பதிலளிக்க தயாராக உள்ளேன்.
Testing check, test, one, two, three, four, five.
கேள்விகளை கேட்கலாம் நீங்கள்.
Testing check, test, testing, check, testing Check. Testing and check. Test.
Mic testing நடந்துட்டு இருக்கு பாருங்க.
One, two, three.
எல்லாமே ஐந்து அடுக்கு பாதுகாப்பு, மிக பிரம்மாண்டமான முறையில் மாநாட்டில் முதல் வரிசையில் நம்ம அமர்ந்திருக்கின்றோம். ஸோ மாநாட்டு பந்தலிருந்து நீங்கள் பார்த்துக்கலாம்.
Testing and check.
பைக்கில் போயிட்டு இருக்குது முன்னாடி.
Test. One, two, three, four.
அனைத்து சொந்தங்களுக்கும் அனைத்து வன்னிய இன மக்களுக்கும் ஒரு அற்புதமான ஒரு செய்தி. நிச்சயமாக இது வெற்றி பெறும் கூட்டணி.
Testing and check.
அறுதியிட்டு உறுதியிட்டு நம்மளால் கூற முடியும்.
Test. One, two, three.
கலக்கமடைய வேண்டாம், வெற்றி நம் கையில். மிகப்பெரிய அளவில் மக்கள் வெள்ளம் போருங்கள் அலைமோதுகின்றது.
Testing and check. Testing and check. Test. One, two, three, four, five. Testing, check, test. Testing and check.
அப்படியே அப்ப மக்கள் வெள்ளத்தில் சேலம் மிதக்கின்றது. மக்கள் வெள்ளத்தில் சேலம் மிதக்கின்றது. சுமார் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட காவலர்கள் இங்கே உள்ளார்கள். எக்கச்சக்க மக்கள் வெள்ளம். அடாடாடாடா, இது அற்புதமான கூட்டணி தான். நிச்சயமாக எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். மாநாட்டு திடலிருந்து உங்களோடு கலந்து உரையாடுவது எனக்கு உள்ளபடியே மகிழ்ச்சியை தருகின்றது. மிகப்பெரிய அளவில் மிகப்பெரிய அளவில் எழுச்சி தருகின்றது. மீண்டும் மோடி அவர்கள் வர வேண்டும் என்பதற்காக மக்கள் வெள்ளம், கட்டுக்கடங்கா மக்கள் வெள்ளம். அடாடாடா, பிரம்மாண்டமான ஒரு ஏற்பாடு. உள்ளபடியே ஒரு ஆத்மபூர்வமான சந்தோஷம். இந்த மாநாட்டு வெள்ளத்தை நானும் கலந்து கொண்டு பங்கு பெற்றதுக்கு ஏற்பாடு செய்து கொடுத்த அனைத்து சொந்தங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஸோ நமக்கு ஒரு சிறப்பு ஏற்பாடாக விவிஐபி பாஸ் கிடைக்கப்பட்டு நம்ம அங்கிருந்து காவலர்கள் அணிவகுப்பு மிகப்பெரிய அளவில் இருக்கிறது பாருங்கள். அத்தனை காவல் உயர் அதிகாரிகள், ஐந்தடுக்கு பாதுகாப்பு, ஸ்டேட் சென்ட்ரல், மிக பிரம்மாண்டமான முறையில் காவலர்கள் பாதுகாப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இங்கே யாரும் உள்ள நுழைய முடியாது. எல்லாமே ஃப்ளைட்டில் செக் பண்ணுற மாதிரி செக் பண்ணி தான் அனுப்புகிறாங்க. பிரம்மாண்டமான முறையில் அற்புதமான ஏற்பாடாக செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. அத்தனை சொந்தங்களுக்கு நன்றி. வன்னிய சொந்தங்கள் பர்டிகுலராக இந்த கூட்டம்.